Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரனுங்க, அவருடைய சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கார். அப்ப 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்துட்டாவே யோகமான கிரகம், திடீர்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல கொடுக்கும். எல்லாரும் பாருங்க, ஜாதகத்துல வந்தவொடனே சுக்கிர தசை வந்து சுக்கிர புத்தி வந்தா உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க பாருங்க. ஏன்னா திடீர் ராஜ யோக கிரகம் சுக்கிர பகவான். ஏன் ராஜயோகம்னு சொல்றேன்? ராஜ கிரகமான சூரியோட சேர்ந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன, நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக இருக்கும். இப்ப சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, 4 கிரகம் இணையுது பாருங்க. அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், புதன் பகவான் எல்லாமே பாருங்க. அறிவுக்குள்ள கிரகமும் இணையுது, குரு பகவான் இணைகிறாரு, சுக்கிர பகவான் இணைகிறாரு, அசுர குரு தேவகுரு 2 கிரகம் சேர்ந்து இருக்குது. அப்ப இந்த இடத்துல எல்லா கிரகமும் ஆட்சி பலமா மாறிடும். சூரியன் ஆட்சியா வந்துருவாரு, குரு ஆட்சியா வந்துருவாரு, புதன் ஆட்சியா. ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகத்தோட அந்த கிரகம் இணையும் போது இந்த 4 கிரகத்தோட யோகம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் கரெக்டா பாருங்க. மே மாசம் 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியில இருக்கிறார். அப்ப இந்த ராசி ஃபுல்லாவே உங்களுக்கு 12 ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பவர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்ப ராசி. இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, ஃபுல்லாவே லாபமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கும்பராசி என்பவர்கிட்ட அதிகமா இருக்குங்கிறாங்க. இதுலயுமே ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசிக்காரா தான்.
ஏன்னா இந்த ராசி வந்து 11வது ராசினால அந்த குணங்கள் அதிகமா இருக்கும் கும்பத்துக்கிட்ட பொதுவா பாருங்க. அது மட்டும் இல்லாம பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் யார்கிட்டனா கும்பராசிட்ட கண்டிப்பா எல்லாத்தையும் இருக்கணும் பாருங்க. பயங்கரமான ஆடம்பர சிந்தனை, பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம், எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா போய் பார்க்கக்கூடிய குணம் கும்பத்துக்கிட்ட உண்டு. நல்லா ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. இதான் கும்பம். எப்படி இருப்பாங்க? நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், வட்டி தொழில், மருத்துவம், ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லா ஃபீல்டும் கும்பத்துல வரும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், கொடுக்கல் வாங்கக்கூடிய பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த கும்பராசியை சொல்றாங்க. அப்ப இதுலயுமே இந்த கும்பராசிக்காரங்க இதுலயுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம சொந்த காலை நம்ம நிக்கணுங்கிற எண்ணம் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இதான் கும்பம். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. மனிதனுக்கு ஒரு சுகம் நல்லா இருக்கணும்னா சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருக்கணுங்க, அவ்வளவுதாங்க. நீ சுகபோகமா வாழ்வேனா உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். உல்லாச பயணத்தை விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க, ஜாதகத்துல சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். இந்த அழகான பொருட்கள் எல்லாம் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த பொருள் எல்லாமே சுக்கிர பகவானுடைய கதிர்வீச்சு ஒளிகள் அதிகமாக இருக்கும். சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவான் எடுத்தாவே ஆண்களுக்கு யாரு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். நம்முடைய தாம்பத்திய உறவுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இவர் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும் ஜாதகத்துல. ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கணும்? ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தா சூப்பரா இருக்கணும். வயசு 90 இருக்கானா இருக்கிறது 20 வயசு மாதிரி தோற்றம் இருக்கும் அவருடைய முக பாவனைகள். அப்ப ஒரு பார்த்தவனும் ஒருத்தரை கவர்ச்சியா கவரக்கூடிய தன்மை ஜாதகத்துல சுக்கிரன் இருந்தா நல்ல ஒரு பலமா இருக்கும். இவர் வந்து பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி குருவை சொல்றாங்க. தற்புணதைய பணத்துக்கு அதிபதி குருவை சொல்றாங்க, சுக்கிர பகவான் சொல்றாங்க. சில பேர் பழமொழி சொல்லுவாங்களா, உனக்கு என்னப்பா சுக்கிரதசை கூரையை பிச்சு கொண்டு போனா, சுக்கிரதசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க எல்லாமே ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, அது யோகம் இருக்குமா அப்படின்னு. அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். சுகபோகத்துக்குள்ள கிரகம் சுக்கிரன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேர் பாருங்க நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க கும்பராசிக்காரங்க. இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்புல பார்க்கும்போது உங்க ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
அடுத்து இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில. மூணாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மேஷ ராசியில. அடுத்து நாலாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், சாரி சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து மூன்றாம் பாவத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு போறாரு. எப்ப? 1ஆம் தேதி ஜூன் மாசம் 1ஆம் தேதி. 31ஆம் தேதி புதன் பகவான் வந்து நாலாம் பாவத்துக்கு கேந்திரத்துல போயிருக்கு. இதுல 4 கிரகம் இணைது பாருங்க. இது யோகங்க, பயங்கரமான யோகம். நாலாம் இடத்துல கேந்திரத்துல சுக்கிரன் இருந்தாவே அது மிகப்பெரிய யோகங்கிறாங்க. அப்ப இங்க பலம் ஆகிறார், திக்பலம் ஆவார் நாலாம் பாவத்துல. அப்ப இது மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக கும்பராசிக்கு கொடுக்க போகுது. ஆனா நாலாம் இடத்துல இருக்கும்போது எல்லாமே நடக்கும். நாலுங்கிறது மெயினாவே 1 5 9 கேந்திரஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது நிறைய நல்ல விஷயத்தை மட்டும்தான் கொடுக்குங்கிறாங்க. நாலாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது நல்ல விஷயத்தை மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு கொடுக்கும், கெட்ட விஷயத்தை கொடுக்காதுங்கிறாங்க. ஏன்னா சுகத்துல தானே போய் உட்காந்துக்காரு சுக்கிரன். இப்போ உங்களுக்கு சுகம் கிடைக்கணும்ல, நல்லா பாருங்க, ஒரு நிம்மதியான ஒரு சுகம் நம்ம வாழ்க்கையில கிடைக்கணும்ல, இதை கண்டிப்பா அவர் செய்யணும். இதான் சுக்கிர பகவானுடைய வேலை. அப்ப இங்க எல்லாத்துக்குமே நான் கெட்ட பலன் சொல்றாப்புல கிடையவே கிடையாது. உண்மையில சொல்றேன், மகர கும்பராசிக்கு கெட்ட பலன் வராது. இப்ப பாருங்க, கொஞ்சம் ஜனவரில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சேஞ்ச் உங்களுக்கு கிடைச்சிருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஜென்ம சனின்னு சொல்றாங்கல்ல, ஏழரை சனியில விரைய சனியை முடிச்சிட்டீங்க, 2.5 வருஷம் முடிஞ்சு இப்ப ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. யாருக்கு? கும்பராசிக்காரர்கள். உங்களுடைய லக்ன அடிப்படையில சனி பகவான் உங்களுக்கு யோகமா யோகம் இல்லாத கிரகமான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்கணும். ஜென்ரலா எல்லாத்துக்குமே ஏழரை சனி பாதிக்குன்னு சொல்லி தயவுசெய்து எடுத்துடாதீங்க. ஒரு சில பேருக்கு சனி பகவான் ஏழரை சனி கதையில யோகத்தையும் கொடுப்பார். இவருக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, சனி பகவானுக்கு கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்கறதை யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. சனி கொடுப்ப யார் தடுப்பான்னு ஒரு பழமொழியே உண்டு. அப்போ உங்களுடைய லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா இதுதான் ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணணும். எல்லாருமே எடுத்தவனே சனி பகவான் மேல பழிய வைக்க கூடாது, அவர் பாதிப்பார் அப்படின்னு. ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுப்பார். அவர் தான் கர்மக்காரன் சொல்றாங்க. நம்முடைய கர்ம வினையை எடுத்து காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தாங்க. உங்க போன ஜென்மத்துல போன பிறவில நம்ம என்ன பண்ணோம் அதை எடுத்து சொல்லக்கூடிய காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். இந்த ராசியில பிறந்தா ஒரு புண்ணியவான்னு சொல்லலாம். இந்த ராசி என்ன 11வது ராசி. அப்ப எல்லாத்துக்குமே ஏழரை சனி பார்த்தோம்னா ஒரு சிலர் பாதிக்காது, ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. என்னுடைய கருத்து இது. நான் நிறைய ஜாதகத்துல நான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், நிறைய ஜாதகத்துல நான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இதே ஏழரை சனி தான் நடக்குது, அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, நல்லா சுமூகத்தாக போகுது, நல்லா தொழில் நல்லா இருக்காரு, உத்தியோகத்தில் நல்லா இருக்காரு, எல்லாமே நல்லா இருக்குது. இதுவும் நிறைய பேருக்கு இருக்குது. இதே ஒரு சில பேருக்கு சனி பகவான் லக்ன அடிப்படையில் சரியா இல்லை. என்ன பண்ணார் தெரியுங்களா? நிறைய பேருக்கு வருமானத்தை பொருளாதாரத்தை ரொம்ப குறைச்சு விட்டார்.
சனி வந்தவுடனே குறைச்சு விட்டார். வருமானம் சொல்லிக்கிறாப்புல இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை உத்தியோகத்துல நிறைய தடையை கொடுத்து விட்டார், டிரான்ஸ்ஃபரை கொடுத்து விட்டார், இடத்த மாத்தி விட்டார். ஒரு சில பேருக்குன்னா இடத்த மாத்தி விட்டார், ஒரு கலகத்தை கொண்டு வந்து வச்சு விட்டார். மனைவியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப நான் நண்பர்கள்கிட்ட பிரச்சனை வைக்கிறார், இல்ல மனைவியில வைக்கிறார், இல்ல ஜாமீன் போட்டு ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டார். இதெல்லாம் ஒரு சில பேருக்கு தடையை கொடுத்துட்டார். ஒரு மந்தமான தன்மை, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மை, வேலை உத்தியோகத்துல கலகம், தொழில ஒரு எதிர்பார்த்த லாபம் தொழில பெருசா இல்லை. இதெல்லாம் ஒரு சில பேருக்கு கொடுத்தாருங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கும்பராசி கண்டிப்பா இருந்துச்சு. நினைச்சாப்புல பெருசா சொல்லிக்க முடியல, பெருசா ஒரு முதல்ல தொழில போட்டுட்டேன், அந்த பணத்தை எடுக்க முடியல, அவ்வளவுதான். இதுவும் நடந்தது, ஒரு சில பேருக்கு நடந்துச்சு இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன். அப்ப இது மாதிரியான ஒரு பலனையும் அவர் கொடுத்துருக்காரு. ஏன்னா எல்லாத்துக்குமே யோக யோகம்னு சொல்லக்கூடிய பலவீனமும் ஒரு சில பேருக்கு நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்லல. இந்த அமைப்பு படிக்கக்கூடிய மாணவ பாருங்க, கல்வி மதிப்பெண்ல சரியா இல்லை, படிப்புகள் எதிர்பார்த்த மார்க் இல்லை, பெருசா சொல்லிக்கிறாப்புல எதுவுமே நடக்கல, இது எல்லாமே கொடுத்தாரு. ஆனா இனிமேல் வரக்கூடிய எதிர்காலத்தை நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா நல்ல ஒரு அனுகூலம். இப்பதான் ஒரு இந்த ஒரு 2 மாத காலமாக தான் எப்ப உங்க ஜாதகத்துல குரு பகவான் யாருக்கெல்லாம் யோகமா இருக்கும் ஃபர்ஸ்ட் பாருங்க, இதை பாயிண்ட பாருங்க. யாருக்கெல்லாம் குரு ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்களும் சூப்பரா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து குருவுடைய கால் நட்சத்திரத்துல போறாரு, புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. அந்த குரு எங்க இருக்காரு? 4ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப சூப்பரான யோகத்தை கொடுக்குறாரு. நிறைய பேர் நான் இப்ப வீடு கட்ட போறேன், நான் இடம் வாங்க போறேன், இல்ல பூமி வாங்க போறேன், இந்த பிளான் மைண்ட்ல வந்துருச்சு, நான் வாங்கலாமா? தாராளமா வாங்குங்க, சூப்பரா வாங்குவீங்க. அழகான வீடு கட்டலாம், அழகான வீடு வாங்கலாம், அழகான இடம் வாங்கலாம், அழகான பூமியை வாங்கலாம். இது எல்லா யோகமும் இந்த சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா பாத்துக்கணும். ஜாதகத்துல அந்த யோகம் இருக்கணும். உங்க ஜாதகத்துல இப்ப தசாபதி வீடு கட்டுற யோகமோ இல்ல இடம் வாங்குற யோகமோ அந்த கிரகம் வந்துருச்சுன்னா இப்ப கோச்சார கிரகம் கண்டிப்பா சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்துருவாரு. ஏன்னா அவர் சொந்த வீட்டுல ஆட்சி பலம், எல்லா கிரகம் ஆட்சி ஆயிரும். குரு ஆட்சி ஆயிருவாரு. ஆட்சி பெற்ற கிரகத்தோட எந்த கிரகம் சேர்ந்தோ அது ஆட்சி பலமாகுங்கிறாங்க. குரு ஆட்சி, சூரியன் ஆட்சி, புதன் ஆட்சி, எல்லாமே ஆட்சி பலமா வந்துடும். அப்ப எந்த ஒரு வில்லங்கம் இருக்காதே. எப்படிப்பட்ட வழக்குல இருந்திருக்கும் உங்களுக்கு, டாக்குமெண்ட்ல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் வழக்க பார்த்துருப்பீங்களே, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வரும். கும்பத்துக்கு வந்தே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப ஜாதகத்துல திசாபதி சப்போர்ட் பண்ணா கண்டிப்பா வாங்கலாம், வெளிநாடு போகலாம். என்ன பண்ணலாம்? வெளிநாடு தாராளமா போகலாம், வெளியூர் போகலாம், சூப்பரா இருக்கும். அப்ப இந்த 2 யோகம் இருக்கு. ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்கெல்லாம், வீடு, வண்டி, வாகனம், இது எல்லாமே மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஏன்னா திருமணம் தாங்க ஃபர்ஸ்ட். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். யாருக்குமே திருமண தடை கிடையாது. திருமணம் தடைப்படாது. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க, மனசுக்கு பிடிச்ச பெண்ணை. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். ஏன் காதல் திருமணம் வரும் சொல்லுங்க? புதன் அஞ்சாம் வீட்டு அதிபதி யாரோட சூரியனோட செல்றாரு, ஏழாம் வீட்டு அதிபதி சேர்ந்துட்டார். ஏழாம் அப்படியே கரெக்டாக 31ஆம் தேதி சேர்ந்துடுவார். மெயினாக நிறைய பேர் காதல் திருமணம் பேசி பேசுனா கண்டிப்பா பேசுங்க, முடிஞ்சிடும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு 100க்கு 100% இருக்கு குழந்தை பாக்கியம். 5 கூடிய புதன் இப்பதான் நீசத்தை வெளில வந்தார். இனிமே தாங்க குழந்தை உங்களுக்கு கிடைக்கும். அப்ப குழந்தை பாக்கியம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. நான் வேலையை மாத்த போறேன். நிறைய பேர் வேலை பார்த்துட்டே இருப்பீங்களா, வேலையை நான் மாத்தலாம் போனோம், தாராளமா மாத்துங்க, சூப்பரா மாற்றக்கூடிய நேரம் வருது. வேலை இடம் மாற்றம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. பிடிச்ச மாதிரி வேலையில ஜாயின் பண்ண போறீங்க. எதிர்பார்த்த வேலை சூப்பரா கொண்டு போவார். ஏன் வேலை மாற்றம் உங்களுக்கு வரும்னா, ஆறாம் வீட்டு அதிபதி சந்திரபவன் தான் வருவார். சனிபவன் குருவுடைய கால்களை போய் அந்த சனிபவன் பாருங்க 8 + 10 + 12ஆம் பத்து பார்க்குற அப்புறம் வேலை இடம் மாற்றத்தை கொடுக்குறாருன்னு காட்டுறாரு. 4 8 12 பார்த்தா கண்டிப்பா வேலை மாற்றம் வந்துடும். ஆல்ரெடி நீ மாறி இருப்பீங்க, இனிமேல் மாற போறீங்கன்னு அர்த்தம். இப்போ வேலை உத்தியோக இடம் மாற்றம் கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர் தொழிலாம் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். தொழிலுமே லாபங்கள் உண்டு. எதிர்பார்த்தா லாபம் தொழில்ல உண்டு, சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் ஏழரை சனி தான் நடக்கும். ஆனால் ஜாதகத்துல சனி பகவான் யோகாமா உள்ளவங்க மட்டும் தொழில் பண்ணுங்க, நல்லா இருக்கும். ரெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னா குரு. அவர் நாலாம் இடத்துல இருக்காரு. நாலாம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை எல்லா கிரகம் பார்க்குறது பாருங்க. சூரியன் பார்க்கறாரு, சுக்கிரன் பார்க்கறாரு, குரு பார்க்கறாரு. அப்ப தொழில் சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப ஜாதகத்துல தசா புத்தி எல்லாமே நல்லா இருந்துட்டு அப்ப தொழில் பண்ணலாம். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா இருந்துங்க. அரசாங்க வேலை உண்டு. மாணவ மாணவிகள் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, படிப்பு கல்வியை தடை பண்ண மாட்டார். உங்களுக்கு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. நான் சொல்றது கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு தேடி வருது. அப்ப இதுல கல்விக்கு நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்குது. அடுத்து பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கறாங்களா, ஜாதகத்தை பார்த்து லாட்ரி யோகம் உண்டா? கண்டிப்பா 100க்கு 100% உங்களுக்கு இருக்கும். 31ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வந்து புதன் வந்து சேர்ந்துட்டாருன்னா, அஞ்சாம் வீட்டு அதிபதி சுக்கிரனோட சேர்ந்துட்டாருன்னா கண்டிப்பா லாட்ரி யோகம் வருது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் இல்லாம ஜாதகத்தை பார்த்துட்டு தசாப்தியை பார்த்துட்டு கரெக்டாக லாட்ரி யோகம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். மருத்துவ செலவு பெருசாலுமே சொல்லிக்கிறாப்புல இருக்காது. ஏன்னா நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணிட்டீங்க, உடல் ரீதியாக நிறைய செலவுகள் இருந்துச்சு, இனிமே இருக்காது. அப்போ ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை நிம்மதி வாழக்கூடிய நேரம் வருது. Share marketing, commission business, real estate business எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. அப்போ இந்த டைமிங் சூப்பராக இருக்கு. யாருக்கு? கண்டிப்பாக கும்பத்துக்கு நல்ல டைமை கொண்டு போறாரு, அழகாக கொண்டு போறாரு.
மெயினாக பெண்கள்லாம் பாருங்க சாதிப்பாங்க. மெயினாக real estate, share marketing, commission agency இதெல்லாம் பண்ணக்கூடிய ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுத்துருவார் கும்பராசிக்கு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அவிட்டத்தில் பிறந்த தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமான சிந்தனை உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியா வருது பாருங்க. அனைத்து விஷயமும் உங்களுக்கு வெற்றியா வரும். ரெண்டாம் இடத்து செவ்வாய் இருக்கார், மூணாம் இடத்துக்கு போக போறாரு. அப்போ ஏதோ ஒரு சிறு இடத்தை மாற்ற போறீங்க காட்டுது. தொழில் மாற்றம், இடம் மாற்றம், வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு. ஏதோ ஒரு விஷயத்துல கிடைக்க போய் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்க அமையும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இனிமே வரும். இது எல்லாமே சூப்பராக பண்ணிக்கலாம். தொழில் நல்லா ஒரு அனுகூலமா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க துறை நல்லா இருக்கும். அரசும் அனுகூலத்தை கொடுப்பீங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்டு யாரெல்லாம் வேலை பார்க்கலாம் எல்லாமே சூப்பராக இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சதயனத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். இதுலையுமே ஆடம்பரமா பெருசா நம்ம சாதிக்கணும் என்ன மைண்ட் செட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய சிந்தனை எல்லாமே யாருக்குமே அடிப்படைச்சு போன்ற பயங்கரமான ஒரு திங்கிங் கெப்பாசிட்டி வந்து இருக்கும். இதுலையுமே ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு ரெண்டாம் பத்து செவ்வாய் நிற்கிறாரா, செவ்வாய் ராகு சேர்ந்திருக்கா, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கு, வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையை பார்க்குறீங்க. இனிமே எதிர்காலம் எப்படி இருக்கு உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் நல்லா இருக்கு, உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது, எல்லாமே அழகா கொண்டு போறாரு. அதாவது சதயத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து புரட்டாசியில பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும். அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. இனிமே உங்களுக்கு எல்லா வாழ்க்கையும் சூப்பரா இருக்கும். சொந்தமா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. புரட்டாசியில பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா வருது. ஒரு இடமாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது, வேலை மாற்றம் வருது, உத்தியோக மாற்றம் வருது, எல்லாமே பண்ணிக்கலாம். படிப்பு கல்வி நல்லபடியாக கொண்டு போறாரு. இனிமேதான் உங்க லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஜாதகத்துல சனி பகவானும் குரு பகவானும் நல்லா இருக்கணும் உங்களுக்கு. இருந்தாவே எல்லாமே இப்போ நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.